நான் எவ்வளவு அழகா இருக்கேன் சார் நான் கேக்குறேன் நீ என்ன என்ன நினைச்ச நீ எவ்வளவு அழகா இருக்குங்கிற உங்க அம்மா கிட்ட கேட்டினா என் மகாலட்சுமி மாதிரி இருக்கடா செல்லன்னு அம்மா சொல்லும் அதே மாதிரி கண்ணாடியை பாத்து நீ கேட்டினா அப்புறமா கண்ணாடி என்ன சொல்லுதோ அதுக்கு மாதிரி நீ கேட்டுக்கலாம் நான் கருந்தாடிமா என்ன பாத்து கேட்க கூடாதுமா சார் நான் இப்பயே இவ்வளவு நைந்து படிக்கும் போது எவ்வளவு அழகா இருந்திருப்பேன் இது மாதிரி பிளாஷ் பேக் எல்லாம் என்ன பார்த்து நீ கேட்க கூடாதுமா கேட்காத சொல்லு அடுத்தது எனக்கு அப்பயே ஒரு பையன் லவ் லெட்டர் கொடுத்துட்டு என்ன தெரியுமாங்க சார் சொன்னா ஜோதிகா மாதிரி இருக்கேன் கோபிகா மாதிரி இருக்க ஸ்ரேயா மாதிரி இருக்க திரிஷா மாதிரி இருக்கேன்னு சொன்னா சார் பொய்யே சொன்னா மக்கள் எப்படி நம்புவாங்கங்கறத பசங்க எப்படி தெரிஞ்சு வச்சிருக்காங்க பத்தியா ஒரு சார் ஐயோ சொல்லும்மா

ஸ்ரீதேவி என்று சொன்னாலும் நீங்கள் சந்தோஷப்படக்கூடாது மூதேவி என்று சொன்னாலும் வருத்தப்படக்கூடாது வீணர்கள் ஆயிரம் பேச்சு பேசிக் கொண்டிருப்பார்கள் கன்னியர்கள் நீங்கள் காதில் வாங்காமல் அடக்க வேண்டும் நீ காதையும் கொடுக்காதே உன் இதயத்து காதலையும் கொடுக்காதே கன்னி பெண்ணே நீ தமிழ் பெண்ணாயிரு ஏதோ நான் உஷாரான பொண்ணுங்கறதால அது வாங்கி கிழிச்சு போட்டு வந்தேன் இதே வேற எந்த பொண்ணாவது வாங்கிடா அவ வாழ்க்கை என்ன சார் ஆயிருக்கும் என்ன இருக்கும் கேள்விக்குறியா இன்னும் இருக்கு சார் சரி இந்த மாதிரி போய் சொல்லி வாழ்க்கைய ஓட்டிட்டு இருக்காங்களே ஏமாற்று பேர் வீடுகள் அவங்க தான் சார் நான் நாடு கடத்துறேங்கறேன் சரி நான் மன்னரா வந்து அவங்க தான் சார் நாடு கடத்துவேன் சரிமா சார் மனுஷன் எப்ப சார் நிம்மதியா தூங்குவான் எப்ப நிம்மதி இருக்குதோ அப்ப நிம்மதியா தூங்குவான் சிலர் போட்டுகிட்டா நிம்மதியா தூங்குவாங்க ஆ எதை தூக்க மாட்டறியா ஐயோ ஐயோ ஆ நீங்க எப்ப சார் நிம்மதியா தூங்குவீங்க நான் வாழ்க்கையில ஏதாவது நல்ல காரியம் செஞ்சா வாழ்க்கையில் சாதிக்க முடியாத விஷயங்களை சாதித்தால் இறைவன் எனக்கு மன நிம்மதியை கொடுத்தால் நிம்மதியாக உறங்குவேன் பொதுவா எல்லாரும் எப்ப சார் நிம்மதியா தெரியுமா சார் உங்களுக்கு தெரியாதானால் நானே சொல்றேன் சொல்லு விடிய விடிய தான் சார் நிம்மதியா தூங்குவாங்க அது ஒரு 3:00 to 5:00 சார் அந்த டைம்ல எங்க தூக்கத்தை கெடுக்கிறதுக்குனே ஒரு கும்பல் சுத்திட்டானே இதுங்க சார் இந்த கும்பல் அதுதான் சார் இந்த குடுகுடுப்புக்காரன் கும்பல் ஜக்கம்மா சொல்றா ஜக்கம்மா சொல்றா நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுங்கறானே இவனுக்கே நல்ல காலம் இல்லன்னே நடு ரோட்ல நாய் சுத்துற மாதிரி சுத்திட்டு இருக்கான் சில பேர் அவனுக்கு எதும் போடலனா தப்பான கருத்து சொல்ல கூடிய தவறான கருத்து சொல்லும் சில குடுகுடுப்பை காரர்கள் இருக்கலாம் அதற்காக எல்லா குடுகுடுப்பை காரர்களையும் ஒட்டுமொத்தமாக குற்றம் சொல்ல இயலாது என்பது என் கருத்து நான் ஒரு சில குடுகுடுப்பு காரங்கள சொல்லிக்கிறேன் சார் சார் அப்படி போடு இப்போதான் இப்படி சார் ஒருத்தர் வீட்டுக்கு போனாரு நல்ல காலம் பறக்குது நல்ல காலம் பறக்குது ஜக்கம்மா சொல்றா ஜக்கம்மா சொல்றா இந்த வீட்ல மகாலட்சுமி பறக்க போது மகாலட்சுமி பறக்க போது நான் சார் சரி உடனே அந்த வீட்ல பத்து நிமிஷம் தொப்கடி நீ ஏஞ்சு உட்கார்றா சார் ஏன்னு கேக்குறீங்களா ஏமா ஏர்க்கடவே அந்த ஆளுக்கு அஞ்சு பொம்பள புள்ளங்க இப்போதான் அவங்க வீட்டு அம்மணி முழுகாம இருக்குது

அந்த ஜோசியக்காரர் எங்க அம்மா பார்த்து கேட்டாங்க யார் அந்த குழந்தை அப்படினாரு அப்போ எங்க அம்மா சொன்னாங்க இது என் குழந்தை தான் அப்படி கொஞ்சம் பெருவியா சொல்லிட்டாங்க அந்த சாமி அந்த ஜோசியக்காரர் சொன்னாரு உங்க குழந்தை தானா ரொம்ப அழகா இருக்காலே அம்சமா இருக்காலே ரொம்ப சூப்பரா இருக்காலே இவ ரொம்ப மகாலட்சுமி மாதிரி இருக்காலே உங்களுக்கு மனசு கேட்டா மாதிரி மாங்கலிய மங்களியமயம் இந்த பொண்ணு 12th ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கும் நான் 12th பாஸ் பண்றதே எப்படி நிக்கிறேன் இவர் சொல்றாரு சரசரி ஓடப்பல குடி இருக்காருங்கறாரு அனிக்கு தான் என் திட்டி அனுப்புறாரு உன் நாக்கல கூட சரசரி கிடையாது தமிழ்ல மார்க் கம்மியா வாங்கிட்ட அனிக்கு அதனால திட்டி அனுப்புறாரு நீ சாரி தொடைய கூட நீ லாக் இல்ல அப்படி திட்டி அனுப்புறாரு இவர் சொல்றாரு என் உடம்பல சரசதியே குடி இருக்காங்கடா எங்க பாடி வெளிய வந்தாங்க ஏன் ஜோசிகார் நீ சொல்றதா நான் எப்படி நம்புறது உடனே அந்த ஜோசிகார் சொல்றாரு என்ன பாடி இப்படி சொல்லிட்டீங்களே போன வாரம்தான் மூணாவது தெரு முத்தையா வீட்டு பொண்ணுக்கு ஜோசி மாத்தி வந்தேன்

போற போக்குல ஒரு பிட் அவுத்திட்டு போனாரு பாருங்க என்ன போட்டான் உன் பேத்தி கையில சக்கரை இருக்குதுன்னு சொல்லி போய்டார் சார் ஆ அதாவது பேத்தி கையில சக்கரை இருக்கனா உன் பேத்தி ஓடிப் போடுன்னு சொல்லாம சொல்லிட்டு போய்டாரா சொல்லாம சொல்லிட்டு போய்டார் சார் ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸ் முடிச்சி வீட்டுக்கு லேட்டா கூட வர முடியல சார் சரி எங்க இந்த பொண்ணு இன்னும் ஓடிப் போகாம இருக்குதேன்னு பார்க்கறாங்க ஐயோ ஒரு ஆள் வந்து என்கிட்ட நேடியா கேக்குறாரு ஒரு பெரிய ஏடி புள்ள உங்க வீட்டுல உங்களுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கறாங்க இப்படி எல்லாம் பண்ணலாமா

பெட்டி எல்லாம் பேசிட்டு போக மாட்டேன் சார். நல்ல பொண்ணுங்க. பஸ்ல போகிறது கூட சிஞ்சிரா படிச்சு தாசாir போணும். போவும். இப்போ நாங்களே போயிட்டு சார். அடுத்து சார். ஏறி பில்ட் பண்ண சார். நீ நல்ல பொண்ணு படிச்சிட்டு இருக்க. நீ பார்க்க வேண்டியது உனக்கு என்ன அந்த பசங்க மேல லுக்? சார்

உங்களுக்கு பசங்க பார்த்தாலும் தப்பு பார்க்காம போனாலும் தப்பு என்னதான் செய்யணுன்றீங்க உடனே வார பில்ட் பண்ண ஆரம்பிச்சானுங்க சார் எங்க அட்டை பொண்ணு கூட லண்டன்ல இருக்குதுடா ஆனா எனக்கு அதெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற ஆசையே இல்ல ஏதாவது அசல் இந்த மாதிரி அமைதியா படிச்சு போதே பாருங்க அடக்கமான பொண்ணு அத நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை பண்றேங்கறாங்க சார் உடனே ஒரு பில்டப் போடுறானுங்க ஏ இந்த ஊர்ல எங்க மாமா சப் இன்ஸ்பெக்டர் ஆகுறாரு எங்க மாமா ஊடுகார் கலெக்டர் ஆகுறாரு ஓவரா பில்டப் பண்றாரு சார் உடனே ஃப்ரெண்ட் கம்ப்யூட்டர் பாள என்ன கூப்பிட்டு ஏ பாரடி மாமா அடுத்த வாரம் தான் வேலு ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வீச்சர் போலோட வராரு தெரிஞ்சு குடிடா சார் ஆ போட்டா கம்ப்யூட்டர் பாருங்க அப்படியே அடங்கிட்டானுங்க சார் வாயே தரக்கல அடங்கி போயிட்டாங்க சார் இந்த மாதிரி அவனுக்கு போய் சொல்றதால தான சார் நாங்களும் போய் சொல்றோம் ஆக மொத்தம் பொய் என்பது சில இடங்களில் சிலருக்கு தேவைப்படும் போது சிலர் பொய் சொல்லுகிறார்கள் நீங்க போய் சொன்னா தப்பு இல்ல மத்தவங்க போய் சொன்னா தப்பா அவங்க நேரத்தையெல்லாம் போய் சொல்ல வைக்கறாங்க யார் சொன்னாலும் போய் சொல்ல கூடாது என்றால் சொல்ல கூடாது சரிங்க சார் வள்ளுவரே சொல்லியிருக்கார் சார் பொய்மையும் மய்யும் வாய்மை இடத்து புரை தீன்ற நன்மை பயக்கும் எனின் நல்ல விஷயத்துக்காக போய் சொல்லலாம் சார் தப்பே இல்ல நல்ல விஷயத்துக்காக சொல்ற ஒரு பொய் 100 மெイク சாமான் சொல்லியிருக்காரு ஒருத்தன் பொய் சொல்றானா அதுக்கு நிறைய காரணம் சொல்லுவான் நான் நல்லதுக்காக சொன்னேன் இந்த விஷயம் கெட்டது விஷயம் இது நடக்க கூடாதுன்றதுக்காக சொன்னேன் என்னோட சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக சொன்னேன் ஆனா சில பேர் இருக்கான் பாருங்க பொய் பேசுறதையே வாழ்க்கையா வச்சுட்டு இருக்கான் சார் இப்ப ஒரு பொண்ணை வந்து ஒரு மாப்பிள்ளை வீட்டுல பாத்துட்டு போறாங்கன்னா என்ன சார் செய்வாங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட விசாரிப்பாங்க அந்த பொண்ணு எப்படி என்னன்னு சில பேர் இருக்கான் பாருங்க அந்த பொண்ணு எந்த தப்புமே செஞ்சிருக்க மாட்டா ஆனா அந்த அந்த குடும்பத்துக்கும் அந்த பக்கத்து வீட்டுக்கார குடும்பத்துக்கும் ஏதோ ஒரு காலத்துல ஒரு பகை இருந்திருக்கும் அந்த அவன் அந்த பொண்ணு அந்த பொண்ணு வீட்டுக்கே பத்து மணிக்கு தான் வரும் அந்த பொண்ணு அங்க பாத்தேன் இங்க பார்த்தேன் அந்த பொண்ண பத்தி ஒரே பொய்யா சொல்லுவான் சார் இப்படி ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெடுத்ததுக்காக பொய் அவனால சும்மாவே சார் கூடாது சார் இன்னைக்கு அதிகாரிகள் சார் உண்மையா லஞ்சம் வாங்காம வெளியில ரொம்ப பெருசா போர்டு மாட்டிருப்பாங்க இங்க லஞ்சம் வாங்க கூடாது இங்க லஞ்சம் கொடுக்க கூடாதுன்னு ஆனா அந்த போர்டுக்கும் அங்க இருக்க அதிகாரிக்கும் எந்த சம்பந்தமுமே இருக்காது எந்த அரசா எந்த மந்திரியும் வந்து சொல்றது இல்ல எந்த முதலமைச்சரும் வந்து சொல்றது இல்ல நீ இவ்வளவு லஞ்சம் வாங்க இவ்வளவு லஞ்சம் வாங்க இந்த ஆட்சி வந்தாலும் சரி எந்த ஆட்சி வந்தாலும் சரி லஞ்சம் வாங்குறவன் வாங்கிட்டே தான் இருப்பான் இந்த மாதிரி லஞ்சம் வாங்கி ஏமாத்த ஒரு சில அரசு அதிகாரிகளை நாடு கடத்தணும் இந்த லஞ்சம் வாங்கக்கூடிய அதிகாரிகள் எந்த ஆட்சி வாங்குகிறோம் வந்தாலும் அவர்கள் வாங்குகிறார்கள் சொன்னீங்களா இது உண்மை

உயிர்கள் பலியாகுது எத்தனை பாமர மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்றது எனக்கு தெரியல இந்த மாதிரி கலப்படம் பண்றவங்க எல்லாம் நாடு கடத்தணும்னு சொல்றேன் சார் இந்த மருந்துல போலிய தயார் பண்றாங்கல அந்த போலி மருந்தை தயார் செய்ய கூடியவர்களுக்கு அவங்களுக்கு பொண்டாட்டி இல்ல புள்ள குட்டி இல்ல இவ்வளவு கொடிய போலி மருந்தை தயாரிக்கிறோம்னு ஏன் அவங்க சிந்திக்கல உங்கள் மனைவி மக்களுக்கு ஒரு வேலை ஒரு விபத்து நடந்து அவர்கள் குத்துயிரமாக குழையுருமாக இரத்த வெள்ளத்தில் கிடக்கும்போது வேறொரு மருத்துவர் ஒரு மருந்தை எழுந்து கொடுக்கலாம் அப்பொழுது எந்த போலி மருந்தை நீ தயார் செய்தாயோ அதே போலி மருந்து உன் மனைவிக்கு கொடுக்கப்பட்டால் உன் குழந்தைக்கு கொடுக்கப்பட்டால் அந்த குழந்தையின் உயிர் என்ன உன் மனைவியின் நிலை என்ன போலி மருந்து செய்யக்கூடியவர்களே கலப்படத்தை கலக்கக்கூடியவர்களே எண்ணி பார்க்கணும் உயிர் வென்று கட்டு கமரசே நல்ல உண்மை தமிழர் வாழ்வு உயர் வில்லை அச்சமில்லை புவி ஆலப் பிறந்தவன் தம் ரெண்டு சொல்ல உயர் வென்று கொட்ட கமரசே இப்படி அந்த கால உண்மை நேர்மை வளமை பத்தி பல கவிஞர்கள் பலவிதமா கூறியிருக்காங்க சார் ஆனா இந்த காலத்துல பொருளாதாரத்துல முன்னேறமா இல்ல வாழ்க்கை தரத்துல முன்னேறமா இல்ல அட்லீஸ்ட் least விலையட்லீாவது முன்னேறமா அது இல்லை ப்ப தா தான் யார் தா முன்னேறங்க ஆ மனிதாபிமான மற்ற சில சுயநலவாதிகள் தான் சார் காலத்துல முன்னேறாங்க படிச்சு ஆசிரியர் பட்டம் மருத்துவர் பட்டம் இன்னும் பல பட்டம் வாங்கின இளைஞர்கள் ஒவ்வொரு தாட்டி அந்த ஃபைலை அதிகாரி முன்னாடி ஃபைலை வைக்கும் போதும் அந்த அதிகாரி அந்த ஃபைலை பாக்குறாங்களோ இல்லையோ அது ரெண்டாம் பட்சம் இப்படி இப்படின்றாங்க சார் அந்த இளைஞர் சொல்றாங்க சார் நான் எளிமையான ஃபேமிலி எனக்கு இந்த வேலையை கொடுங்க நான் எப்படி இந்த கம்பெனியை முன்னேற்ற மட்டும் பாருங்கன்றாங்க அதுக்கு அந்த அதிகாரி சொல்றாங்க